ஹைட் தூக்குங்க.
மல்லி மிளகா அதெல்லாம் யாருமே நினைக்க மாட்டாங்க.
எதனால நான் எப்படி நான் தூக்குறது?
என்னங்க?
எப்படி தூக்குறது?
செல்லு பிடிச்சி தூக்குங்க. அப்படியே தூக்குங்க, தூக்குங்க.
நீட்டா வருமா?
அண்ணா காம்பட்டி செல்லூர் கொத்தரங்காய் பத்து கிலோ கொத்தரங்காய் இருக்கு.
கீழே பிடிச்சி இழுத்துங்க. செல்வராஜ். ம் தூக்கலாம் எவ்வளோ வேணா வரும், தூக்கலாம், தூக்குங்க.
ரேட்டு இருபது ரூபாண்ணா. கொத்தரங்காவா இருபது ரூபா விலை. ரோட்டாங்கல் லிங்கேஸ்வரன்
காட்டுக்குளம் லிங்கேஸ்வரன்.
முப்பத்தி நாலு கிலோ வெண்டைக்காய் ரவுண்டு. அண்ணா லிங்கேஸ்வரன் வந்து இன்னொன்று இருபத்தி ரெண்டு. ஆமா
பை பை
இன்னும் கொஞ்சம்
பை கொடு.
கம்பு கவரில் அடிக்குதா? அங்கே வச்சு பெரிய அண்ணா பை வச்சிருவாரு. அங்கே வச்சு மூன்றரை கிலோ எழுதிக்கலாம் எம்ஆர்பி. அம்மா நவர்மா வா, சீக்கிரம் ஓடியா.
கீழே காலாண்டி தான்
என்ன பண்ணிக்கிற?
கவர்
வா பைப்படி வா. என்ன சொல்லுங்க? கீழே போடு, கீழே போடு, இங்கே போடு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயான பஸ் போயிடலாம் உள்ள.
பரசுராம சொரக்கா பரசுராம சொரக்கா முப்பது சொரக்கா பத்து ரூபா விலை. முப்பது கிலோ பத்து ரூபா விலை. பாசில்
மார்க் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். தூக்கவும் மாட்டேங்கிற.
ஆ, நீ சொன்னாதான் நான் தூக்க முடியும். மண்டை மேல போட்டு அசைக்க.
இது பண்ண பாருங்க, எவ்வளோ தெரியல போய் மட்டப்பாறை தாண்டவன் பவானி கத்திரிக்காய் பன்னெண்டு கிலோ எழுதி முப்பதாயிரத்தி இல்லையா? மட்டப்பாறை தாண்டவன் பவானி கத்திரிக்காய் பதினெட்டு. ஆ சரிண்ணா.
இந்தாப்பா, அரே சம்பத்தாம்பா.
ஏய்
பத்து கிலோ. ஆ ரெண்டு எடுத்து போடு.
திருநாத்தூர் சம்பத்து போலாம் பத்து கிலோ பத்து ரூபா விலை.
நூறுரூவா காசு கொடு. நீ தானே கொடுக்கணும்.
என்ன
இந்த முதல்ல நீ கொடுக்காத யாருக்கு கொடுக்குறா?
அதுக்கு ரெண்டு மூணு காலி பண்ணு.
இங்கே மூணு அடிக்குது.
நூறு மூணு பார்த்தோம்.
வேணாம் இது
எங்க எங்க என் பொண்ணு
இது கிடையாது. பிஞ்சாகத்து மட்டும் தான் முதல்ல காலி பண்ணுவேன். அது பிஞ்சு. அது என்னது இது? இது மல்லி மலரம்.
ஆ
இது ஆடு சாப்பிடுறது தெரியுமா? ஆதண்டங்க அது மாதிரி இருக்குது.
அதான்
ஆடு சாப்பிடுற மாதிரி எத்தனை வந்துட்டு மல்லி மலரம் இது.
என்னது புரியல.
அந்த அளவுலாம் எடுத்துன்னு வரக்கூடாது. அதை விட மெலிசா இருக்கணும். அதுக்கப்புறம் நான் விற்கிறேன்.
திருமூர்த்தி நகர் துறை வெண்டைக்காய்
நாளைக்கு தான் இன்னொரு வீட்டுல கம்மி.
முப்பது வெண்டைக்காய் பத்து ரூபா விலை கேஷு.
அது தெரியுமா? ஏ மலர் கொத்தரங்காய் பத்து கிலோ கொத்தரங்காய் நாயுடு மங்கலம் மணி.
என்னது மூட்டை பத்து ரூபா மரம் இல்லையே.